சிம்பிளாக ஈஸியாக boondi laddu பூந்தி பொரிக்காமல் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா beginners க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் லட்டு பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கெட்டு போகாது. அதே சமயம் இதுக்கு ரொம்ப பெரிய கன்சிஸ்டன்சி வேணும் இல்லை அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கணும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு எந்த ஒரு நீங்கள் கவலையும் பட வேணாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். சலிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். சலிக்காமல் போட்டாலும் நம்ம தண்ணி ஊற்றி கிளறும்போது மிக்ஸ் பண்ணும்போது அது கட்டியெல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப் தண்ணி ஊற்றுங்க. நல்ல ஓரளவுக்கு திக்கான பேட்டர் மாதிரி கொண்டு வரணும். ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதாவது எடுத்து ஊற்றுனா அப்படியே விழணும். இந்த தோசை மாவு மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றினாலும் இந்த லட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வராமல் போகாது. இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நல்ல சூடான எண்ணெயில் இதை வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒரு ஜிலேபி மாதிரி நீங்கள் அப்படியே சுற்றி ஊற்றிட்டீங்க அப்படின்னா இந்த மாவை ஈஸியாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பண்ணிடலாம். அதே சமயம் இது ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனால் போதும். ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திரும்ப ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன தோசை மாதிரியோ அப்பம் மாதிரியோ கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைக்கணும். ஒரு ரெண்டு சுற்று மட்டும் விடலாம். நீங்கள் ஓவராக அரைச்சிடாதீங்க, மாவு மாதிரி ஆகிடும். அது வந்து சின்ன சின்ன பூந்தி இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். இதுக்கப்புறமா சுகர் சிரப். இதுக்கு அரை கப் தண்ணி, ஒரு கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் வேணான்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் போடலாம். ரொம்ப ஈஸியாக வரும். இப்போது இது வந்து ஒன்று கவனிக்கணும், ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெ ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து நான் beginners க்காக சொல்கிறேன். அந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். இப்போ அரைச்சி வச்சதை நம்ம போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான பொருட்கள்னால் கிராம்பு, முந்திரி, திராட்சை, கல்கண்டு. இதை வறுத்தும் போடலாம், நீங்கள் வறுக்காமையும் போடலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் திக்காக வரும். அதாவது சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கடையில் போயிட்டு ஸ்வீட் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நம்ம வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. போதும், இதோட ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணியிருக்கும். கையில் எடுத்து பிடிக்கும்போது பிடிக்க வரும். இந்த ஸ்டேஜில் சொத சொதன்னு இருக்காது, அதாவது ரன்னியாக இருக்காது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்கேஸ் இன்னும் வந்து கொஞ்சம் சுகர் சிரப் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப விட்டுட்டு பிடிங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் வந்து கையில் தண்ணி இருந்தோ இல்லைன்னா தண்ணி வந்து தொட்டோ நீங்கள் வந்து லட்டு எப்போவுமே பிடிக்கக்கூடாது. ஒன் வீக்குக்கு மேலே வச்சுருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக தான் வந்து லட்டு பிடிக்கணும். தண்ணி எல்லாம் பட்டுதுன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் பூஞ்சை உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக ட்ரையாக தான் நம்ம பண்ணணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ முந்திரி வந்து கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை கெஸ்ட் யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா இமீடியட்டாக பண்ணணுன்னா டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்வீட். அதாவது லட்டு அப்படிங்கிறது ரொம்ப வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது beginners க்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.